ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரத் ஹிந்து முன்னணியை சார்ந்தவங்க நம்ம தமிழ் சிந்தனையாளர் பேரவை யூடியூப் சேனலை முடக்கணும், அந்த சேனலில் தவறான கருத்துக்கள்லாம் பரப்பப்படுது அப்படின்னு சொல்லி சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்காங்க.
ஹலோ, உங்களுக்கு என்ன நம்பர் சார் வேணும்?
கமிஷனர் ஆபீஸ் தானே?
இல்லைங்க, இது கமிஷனர் ஆஃபீஸுங்க.
இது கமிஷனர் ஆபீஸ் தானே?
இல்லைங்க, இது கமிஷனர் ஆஃபீஸுங்க. யாரோ சரவணபவன் ஹோட்டலான்னு கேட்குறாங்க சார். <laughs> இல்லைங்க, ராங் நம்பர்.
அதை தினமலர் நாளிதழ்லையோ வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்றது இப்போ விரிவாக பார்ப்போம் வாங்க.
ஹிந்து மத நம்பிக்கைகளை சீர்குலைக்கும் தமிழ் சிந்தனையாளர் பேரவை என்ற யூடியூப் சேனல் மீது நடவடிக்கை எடுக்கும்படி பாரத் ஹிந்து முன்னணி அமைப்பினர் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்து மதத்தை பின்பற்றுபவர்களையும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவமானப்படுத்தும் வகையில் மத உணர்வுகளை தூண்டி அமைதியை குலைக்கும் வகையில் தமிழ் சிந்தனையாளர் பேரவை என்ற யூடியூப் சேனல் செயல்பட்டு வருகிறது. இத்தளத்தை இயக்கும் நபர் கேதார கௌரி விரதம் என்ற தலைப்பில் இந்து மதத்தில் பல ஆண்டுகளாக இருந்து வரும் பூஜை பழக்கத்தையும் நவராத்திரி மாண்பையும் கொச்சைப்படுத்தும் விதமாகவும் மிக அருவருக்கத்தக்க வகையில் பேசியுள்ளார். மேலும் இந்துக்கள் பூஜித்து வரும் துர்க்கை அம்மனை மிக கேவலமாக விமர்சனம் செய்துள்ளார். இந்திய பெண்களை அவமானப்படுத்தியும் உள்ளார்.
சரி வாங்க ஒவ்வொன்றா பார்ப்போம். என்னது ஹிந்து மத நம்பிக்கைகளா? ஹிந்து மதத்தை மட்டும் நம்ம சொல்லியே கிறிஸ்துவம் மற்றும் இஸ்லாம் மதத்தில் யூதர்கள் சொன்ன பொய்களை கூட தான் அம்பலப்படுத்தியிருக்கோம். அப்போ இந்த ரெண்டு மதங்களையும் சேர்த்து தானே நீங்கள் சொல்லியிருக்கணும்.
ரெண்டா? டேய், 1 லட்சம் தான் என்ன சொன்ன, அவன் என்னடா ரெண்டுங்கிறான்?
அதானே எனக்கு ஒன்றும் புரியல. பேசாம ஆமான்ற வேண்டியதான். ஆமா, 2 லட்சம் தான் சார்.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டி பொறுக்கிறவியா.
அதுவும் இங்கே பாருங்களேன், ஹிந்து மதத்தை பின்பற்றுபவர்களையும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் அவமானப்படுத்தும் வகையில். அந்த குறிப்பிட்ட சமூகம்னா யார்? வேற யாரும் இல்லை, இந்த யூத பிராமணர்கள் தான். இந்த தினமலர் நாளிதழில் இவங்களே இவங்க சமூகத்தோட பேரை போட்டால் இவங்களுக்கு மனசு வலிக்கணும்ல, அதனால தான் வேற யாரையோ சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க.
என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ. எப்படி எல்லாம் உன் காலில் விழுந்து கதறனா, இறக்கம் இல்லையா உனக்கு?
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
அப்புறம் இங்கே பாருங்களேன், மற்ற மதத்தவரின் தூண்டுதலோடு செயல்பட்டிருக்கோமா. ஏங்க, மற்ற மதங்கள் அனைத்துமே நம்ம வரலாற்றை திருடி யூதர்களால் உருவாக்கப்பட்ட மதங்கள்னு சொல்லிட்டோம். அதில் உள்ள பொய் கதைகளை கூட கட்டுடைச்சிட்டோம். அப்போ எப்படிங்க யூதர்கள் உருவாக்கிய அந்த மதத்தை பின்பற்றுவர்கள் நமக்கு ஆதரவாக இருப்பாங்க? இந்த பாரத் இந்து முன்னணி இயக்கத்துக்கு உண்மையாகவே அறிவு இல்லையா, இல்லை அறிவில்லாத மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்களா?
நான் தொழிலுக்கு புதுசுனே, என்ன மன்னிச்சிருங்கண்ணே.
இலுமினாட்டிகள்லாம் இவங்களுக்கு ட்ரைனிங் ஒழுங்காக கொடுக்கல போல, அதனால தான் வைக்கிற குற்றச்சாட்டுகளை கூட முட்டாள்தனமாக.
இந்து மதத்தை கொச்சைப்படுத்தி பல வீடியோக்கள் அத்தளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. சரி வாங்க, யாரு யாருடைய கடவுளர்கள்லாம் முதன் முதல்ல கொச்சைப்படுத்திருக்காங்கன்றதை பார்ப்போம் வாங்க.
இந்து மதத்தின் இழிவான கடவுட்கதைகளுக்கு சில சான்றுகளை பார்ப்போம். பிள்ளையார் என்பது அகில இந்திய மக்களும் வழிபடும் உருவகம். இதற்கு இந்து மதம் சொல்லும் கதை என்ன? பார்வதி குளிக்கச் சென்றாளாம். தனது உடலின் அழுக்குகளை ஒன்று திரட்டி அதற்கு ஒரு மனித உருவம் கொடுத்து உயிரும் கொடுத்து தான் குளிக்கப் போவதாகவும் யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என்றும் அதற்கு கட்டளையிட்டு காவல் வைத்துவிட்டு குளிக்கச் சென்றாளாம். பார்வதி குளிக்கிறார் என்று சொல்லி அது சிவனை தடுக்க அதன் தலையை சிவன் வெட்டி விடுகிறாராம். பிரம்மா வெட்டுண்ட தலையை தேடிச் செல்ல அவருக்கு முதலில் கிடைத்த தலைதான் யானையின் தலையாம். அதை வெட்டுண்ட முண்டத்தில் ஒட்டி உருவானதுதானாம் பிள்ளையார். நமது பூர்வீக சமயமான ஆசீவகத்தை சித்தர்களை கழுவேற்றி அடித்த பிராமணர்கள் அந்த ஆசீவகத்தின் அடையாள சின்னமான பிள்ளையாரின் ஒரிஜினல் வரலாற்றை மாற்றி மேற்சொன்னது போன்ற பல இழிவான கடவுட்கதைகளுடன் இந்து மதத்தை தாபித்தார்கள். அடுத்து ஐயப்பன் பிறந்த கதையை பார்ப்போம். சிவனும் மோகினியாக உள்ள விஷ்ணு மீது அதீத காமம் கொண்டாராம். அதைத் தொடர்ந்து சிவனும் மோகினி உருவில் இருந்த விஷ்ணுவும் கலவி செய்ததனால் பிறந்தவர்தான் ஐயப்பனாம். கேட்டீர்களா கதையை? இப்படியெல்லாம் அருவருக்கத்தக்க கதைகளை கொண்ட பிராமண இந்து மதம் இழிவானதா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். ரவிசங்கர் என்ற பிராமண சந்நியாசி இந்திய மக்களின் ஒழுக்கத்தை கெடுக்கும் கொடிய எண்ணத்தோடு ஹோமோசெக்சுவாலிட்டிக்கு அங்கீகாரம் கொடுக்கிறார். இதைத் தொடர்ந்து 2015ஆம் ஆண்டில் 2 இந்திய வம்சாவழி அமெரிக்க பிராமண பெண்கள் முதன் முறையாக லெஸ்பியன் மேரேஜ் செய்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து 2016ஆம் ஆண்டில் 2 தமிழ் பிராமண ஆண்கள் முதன் முறையாக கே மேரேஜ் செய்து கொண்டனர். மேலும் போலிச்சாமியார்களை ஊக்குவித்து பிராமணர்கள் மனித மாண்புகளை நாசம் செய்கின்றனர். ஜக்கி வாசுதேவ் எனும் கயவன் கிருஷ்ணனின் வளர்ப்பு தாயான யசோதைக்கு கிருஷ்ணனின் மீது காதல் காமம் என்று புதிய ரீல் விட்டதை, மீண்டும் சொல்கிறேன், புதிய ரீல் விட்டதை நாம் அறிவோம். பலத்த எதிர்ப்புக்கு பிறகு அப்படி பேசுவதை அவன் நிறுத்தி கொண்டான்.
அவனை அப்படி பேசச் சொன்னது யூதர்கள்தான்.
இவங்க நம்ம கடவுளர்கள் சித்தர்களெல்லாம் கொச்சைப்படுத்தி எழுதிட்டு தமிழ் சிந்தனையாளர் பேரவை மேலே பழி போடுறாங்க பார்த்தீங்களா? அதுவும் தமிழ் சிந்தனையாளர் பேரவை யூடியூப் சேனலை முடக்கணும்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த ஒரு சேனலை முடக்குனா பலாயிரம் பேர் யூடியூப் சேனல் ஆரம்பிப்பாங்க. பலாயிரக்கணக்கான மக்கள் தமிழ் சிந்தனையாளர் பேரவையின் கருத்துக்களை பேச ஆரம்பிப்பாங்க. பலாயிரம் தமிழ் சிந்தனையாளர் பேரவை சேனல்கள் உருவாகும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இருங்க இருங்க இருங்க. நம்ம தமிழ் கடவுளர்களை எவ்வளோக்கு எவ்வளோ கேவலமாக எழுதுனாங்கன்றதை நம்ம பார்த்தோம். ஆனால் இவங்களுடைய கடவுளர்கள், அதாவது யூதர்களின் முன்னோர்களை உயர்வாக தூக்கி பேசியிருக்காங்க. இந்த யூத கடவுளர்களுக்கு மட்டும் உயர்வான கதைகளை வச்சுருக்காங்க. இந்திரனால் கொல்லப்பட்ட ராமன் ஜெயிச்சதா சொல்லுவாங்க. கேடுகெட்ட சூழ்ச்சிகள் சேர்ந்த சகுனிய நரசிம்மர் அவதாரம்னு பெருமையாக சொல்லுவாங்க. ஹனி டிராப்புக்கு உதவிய காந்தாரிய காமாட்சி அம்மனா மாற்றிட்டாங்க. அதே ஹனி டிராப் பண்ண துர்கையை புனிதமான கடவுளாக மாற்றிட்டாங்க. அப்புறம் சித்தர்களை கொன்ன பரசுராமனை வரலாற்று நாயகனாக பேசுவாங்க. இது போன்ற அவங்களுடைய முன்னோர்களை மட்டும் உயர்வாக தூக்கி பேசியிருப்பாங்க. ஆனால் உண்மையாகவே அவங்களுடைய முன்னோர்களின் வரலாறு என்னன்னு தெரியுமா?
ஏங்க இவர் ஏதோ செயின் தராரா வாங்கிக்கோங்க.
ஏமா இத போய் அவரை வாங்கிக்கிற சொல்ற?
அவர்தான் என் புருஷன்,
அப்ப இவரு
அவளோட புருஷன்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஹிந்து மத கடவுளர்கள்னு இவங்க சொல்கிறாங்கல்ல, அதில் இந்த பிராமணர்கள் யாருக்கெல்லாம் கொச்சையான கதைகளை சொல்லியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே தமிழ் கடவுளர்கள் தான். அதே போல் யாரெல்லாம் உயர்த்தி அவங்களுடைய கதைகளில் சொல்லியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே யூதர்களின் முன்னோர்கள் தான்.
100 வருடங்களுக்கு பிறகு வரப்போகும் மடையர்களுக்கு நான் எப்படி இருந்தேன் என்று தெரியவா போகிறது? வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் அண்ணா, ஆமாம்.
இந்த மாதிரியான யூத பிராமணர்களை வளர்த்து விட்டது இந்த திராவிடம் தான். ஆண்டுக்கு ஒரு முறை இந்த பிராமணர்கள் எழுதிய குப்பை புத்தகங்களை எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள்லாம் சூத்திரர்கள், நீங்கள்லாம் கீழ் ஜாதிகள்னு தமிழர்களை பார்த்தே சொல்லுவாங்க. அதை ஒரு வாரம் கான்ட்ரவர்சியாக கொண்டு போவாங்க. அதை தவிர இவங்க வேறு எதுவுமே செஞ்சதில்லை.
இவன் மூஞ்சியும் முகரையும் மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? தொம்ப பயலே, இதில் கவசம் வேறு.
இவ்வளோலாம் செஞ்ச இந்த யூத பிராமணர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வேணுமா?
I'm a beggar boy, I'm a beggar boy. You have to give me paisa, I'm a beggar boy.
அதுவும் பிராமணர் அல்லாத சாமானிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள ஒரு மாதத்திற்கு 972 ரூபா செலவு பண்ண முடியாதவங்க வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த யூத பிராமணர்களுக்கு மட்டும் தனி கணக்கு. அதாவது ஒரு வருடத்திற்கு 8 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்களாம் ஏழை பிராமணர்களாமா. ஒரு வருடத்திற்கு 8 லட்சம்னா ஒரு மாதத்திற்கு 66,666 ரூபா. ஏங்க 66,000 ரூபா சம்பாதிக்கிறவங்களாம் ஏழைகளா?
ஒரு பிச்சைக்காரன்ட்ட இவ்வளவு பணமா? என்ன சம்பாத்தியம்!
இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, சாமானிய மக்கள் ஒரு நாளைக்கு 30 ரூபா கூட செலவு பண்ண முடியலன்னா அவங்க ஏழைகள். ஆனால் பிராமணர்களோ ஒரு நாளைக்கு 2200 ரூபா செலவு பண்ணாலே அவங்க ஏழைகள் ஆயிடுவாங்க. ஏங்க 30 ரூபா எங்கே இருக்குது, 2200 ரூபா எங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. இதன் மூலமாக பிராமணர்களின் அடாவடித்தனம் தெள்ளந்தெளிவாக தெரியுது. நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ எல்லா பிராமணர்களுமே உயர் பதவியில் தானே இருக்காங்க, செல்வ செழிப்போட தானே இருக்காங்க. அவங்க ஏன் இந்த 10% இடஒதுக்கீடுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க? ஓ, கலியுகம் முடிஞ்சு சத்தியுகம் ஆரம்பிச்சிருச்சுல. இனி வரும் காலங்களில் மக்களை ஏமாற்றி பிழைக்க முடியாது. முன்னெச்சரிக்கையாக இந்த மாதிரியான தீர்மானங்களெல்லாம் நிறைவேற்றிடணும் அப்படி நினச்சிட்டு தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க.
நமது குடும்பத்துக்காக கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அந்த ஒப்பற்ற ஜீவனை நாம் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எல்லோரும் பத்திரமாக இருக்க முடியும்.
இந்த சத்திய யுகத்தில் அவங்க கிளம்ப வேண்டிய காலம் வந்துருச்சு. அது அவங்களே உணர்ந்துட்டாங்க.
கிளம்பு கிளம்பு அந்த போச்சு, கிளம்பு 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 விடிஞ்சிருச்சு, கிளம்பு கிளம்பு.